எனது அன்பிற்குரிய ஐயா சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் ஐயா நாஞ்சில் நாடன் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை உங்கள் சார்பாக அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எதற்காக முதலில் அவங்களுக்கு நன்றி சொல்றோம் அப்படின்னா, இந்த கூட்டத்தில் நாம் அறிந்திடாத தெரிந்திடாத பல்வேறு செய்திகளை கருத்துக்களை எல்லாம் நம்மிடத்தில் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், இதை சொல்வதற்கு இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிலே ஆட்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார். இது போன்ற பல செய்திகளை தெரிந்தவர்கள் இன்றைக்கு இருக்கின்ற இந்த கால இந்த யுகத்திலே ஒரு எந்திரம் போன்ற வாழ்க்கை. காலையிலே எழு எழுதுகிறோம், நம்முடைய பணிகளை செய்கிறோம், தொடர்ந்து இரவு தூங்கச் செல்கிறோம், திரும்ப காலையில ரொட்டீன் அதே வாழ்க்கைக்கு போறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில பல்வேறு செய்திகளை நம்முடைய நம்முடைய மனதுக்கு இதமாக செவிக்கு இனிமையாக செய்திகளையும் கருத்துக்களையும் சொன்ன அவருக்கு அதற்காக என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எனது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் தளபதி அவருடைய சிறப்பான ஆட்சியில எங்களுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பல்வேறு முன்னெடுப்புகளிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியில பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக சார்பாகவும் நம்முடைய ஈரோடு மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் பொது நூலக இயக்கத்தின் சார்பாகவும் சிறுவாணி இலக்கிய திருவிழா என்கின்ற இந்த சிறப்பான ஒரு விழாவை நடத்தி கொண்டு அதற்கு தலைமையேற்றிருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திரு ராஜகோபால் சுன்கரா அவர்களுக்கும், இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏஜி வெங்கடாசலம் அவர்களுக்கும், மாநகராட்சியினுடைய மேயர் எங்களது அன்பிற்குரிய அக்கா நாகரத்னம் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், துணை மேயர் அருமை அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கும் மற்றும் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பொது நூலகத்தினுடைய இணை இயக்குனர் இளங்கோ சந்திரகுமார் அவர்களுக்கும், மற்றும் கொங்கு கலை அறிவியல் கல்லூரியினுடைய தாளாளர் போத்தே தங்கவேல் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் பார்வையாளர்களாக இந்த இலக்கிய திருவிழாவில கலந்து கொண்டு ஆர்வத்தோடு கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சட்டமன்ற உறுப்பினராகி நான் இந்த விழாவிலே கலந்து கொள்வது முதல் அரசு விழா, முதல் நிகழ்ச்சி. அந்த வகையில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்போ காலையில் ஆட்சித்தலைவராக இருந்து அவருடைய உதவியாளர் அவர்கள் தொலைபேசியிலே கொண்டு இது இப்படிப்பட்ட விழா என்று சொன்னார். சொன்ன உடனே என்னுடைய நன்றி அறிவிப்பெல்லாம் ஒரு மணி நேரம் ஒத்தி வைத்து விட்டு வந்திருக்கின்றேன். எனவே இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த விழாவை நடத்துகின்ற அத்தனை துறை சார்ந்தவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப இதுல வந்து நான் ரொம்ப பேசிட்டு இருந்தேன்னா, இதுக்கு மேல பேசிட்டு இருந்தேன்னா சரியா இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, மிக சிறப்பான ஒரு உரையை ஆற்றி சென்றிருக்காங்க ஐயா ரெண்டு பேரும். இந்த நேரத்துல பெரிய அளவில் எனக்கு இலக்கியத்தை இலக்கியத்தை பத்தியெல்லாம் பெரிய அளவில் எனக்கு தெரியாது. தெரியாது தெரியாதுங்கிறது தெரியாதுன்னு ஒத்துக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால அதை பற்றி அதுக்குள்ள நான் போக முடியாது. எனக்கு தெரியாத விஷயத்துல போய் பேசி தப்பு தப்பா பேசி அது தேவையில்லை. ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி உங்களிடத்துல இருந்து விடைபெற ஆசைப்படுகின்றேன். ஐயா ரெண்டு பேர் ரெண்டு விஷயங்கள் சொன்னாங்க. நிச்சயமாக இந்த சிறுவாணி விழா, சிறுவாணி என்பது இனி எந்த இடத்துல நிச்சயமாக இதற்கு என்னுடைய முதல் கடிதம் அதுவாகத்தான், சட்டமன்ற உறுப்பினராக என்னுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நான் எழுதக்கூடிய கடிதம் இதுவாகத்தான் இருக்கும். ஏன்னா அவர் அதற்கான எல்லா விளக்கங்களும் சொல்லிட்டார். அந்த நீ ரெண்டு சொல்லிதான் வரணும் அப்படின்னு சொல்றது. ஏன்னா எனக்கு தமிழிலும் ஆர்வம் இருக்கிறது, தமிழ்ல தான் படிச்சு வளர்ந்தேன். அதனால நிச்சயமாக அதற்காக முதலமைச்சரிடத்திலே நிச்சயம் என்னுடைய கோரிக்கையும் என்னுடைய கொடுப்பேன். அதே போல பெரியசாமி தூரன் அவர்களையும் நரசிம்மலு நாயுடு அவர்களை பற்றி மிக விரிவாக சொன்னார், குறித்து வைத்திருக்கின்றேன். நிச்சயமாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்களிடத்தில் மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்திலும் எங்களுடைய துணை முதலமைச்சரிடத்திலும் இந்த கோரிக்கையை எடுத்து சென்று எடுத்து சென்று அப்படின்னு சொன்னா அதோடு இல்லை, நிச்சயமாக எந்த அளவிற்கு அரசால் இதற்கு முக்கியத்துவம் அளித்து இந்த பெயர்களை சூட்ட முடியுமோ நிச்சயம் அதற்கான நடவடிக்கை எடுப்பேன். அதே போல ஐயா சொன்னார், ஆறு ஏக்கர் நிலம் இருந்து இன்னைக்கெல்லாம் இப்படி ஆயிருக்கு நரசிம்ம நரசிம்ம நாயுடு அவர்களுடைய இடம்னாரு. நிச்சயமாக அது எங்களுடைய மாவட்டத்தை சார்ந்து இல்லை என்று சொன்னால் கூட அங்கே இருப்பதும் எங்களுடைய தலைவர் தளபதியினுடைய ஆட்சி நடக்கின்ற இடம்தான். அங்கே இருக்கின்ற அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி இருக்கிறார். நிச்சயமாக அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிச்சயம் அடுத்த விழாவிற்குள்ளாக இந்த இரண்டு செய்திகளுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று நிச்சயமாக நான் உறுதியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதே போல ஐயா அவர்கள் நொய்யல் விழா என்று நடத்தினால்தான் இது சிறப்புன்னு சொன்னாரு. நான் எடுத்து அதை எழுதுவதற்குள்ளாகவே மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் அதை உடனடியாக குறிப்பெடுத்துக் கொண்டார். நிச்சயம் அடுத்த வருடம் இது மாறும் என்ற நம்பிக்கை உங்களைப் போல எனக்கும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.